குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 31ஆம் தேதி 15/7/2024 திங்கட்கிழமை, நவமி திதி மாலை 5:30 மணி வரை, பின்னர் தசமி. Swati நட்சத்திரம் இரவு 11 மணி 19 நிமிடம் வரை, பின்னர் Vishaka. இரவு 11 மணி 19 நிமிடம் வரை அமிர்த யோகம், பின்னர் யோகம் நன்றாக இல்லை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. வாரசூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இன்னைக்கு திங்கட்கிழமை எந்த ராசிக்கு சந்திராஷ்டம் உண்டு? நவமி திதியில குழந்தைகள் பிறக்கலாமா?
இன்றைக்கு மீனராசிக்கு சந்திராஷ்டமம். இப்போ நவமி திதியில் குழந்தைகள் பிறக்கலாமான்னு ஒன்று புரிஞ்சுக்கணும். அஷ்டமி அன்னைக்கு பிறந்தவர் கிருஷ்ண பகவான், நவமி அன்னைக்கு பிறந்தவர் ஸ்ரீ ராமபிரான். ஸோ இந்த ரெண்டு திதிகளும் உயர்ந்ததாக இருந்ததுனால தானே அஷ்டமிலையும் நவமிலையும் இந்த அவதாரம் ரெண்டு அவதாரமும் நிகழ்ந்தது. அதனால் அஷ்டமி நவமி திதியில் குழந்தைகள் பிறக்கிறது தோஷம் இல்லை. அப்புறம் இந்த ருது ஜாதக விஷயத்தில் பல முறை நான் சொல்லியிருக்கோம். பொதுவாக அந்த ருது ஜாதகம்ன்றதே பிற்காலத்தில் வந்தது தான். அதனால் இந்த நவமி திதி, அமாவாசை இதெல்லாம் பெண்கள் ருதுவாரது தோஷமான்ற கேள்விக்கே இடமில்லை. அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ருது ஜாதகம்ன்றது பிற்காலத்தில் வந்தது தான். உங்களுக்கு வந்து வராகமிக்கிறரோ இல்லை வந்து பெரிய பெரிய மகரிஷிகளோ வெங்கடேச தெய்வஜரோ அல்லது உங்களுக்கு வந்து காளிதாசனோ இந்த ருது ஜாதக யோகத்தை பற்றி தனியாக சொல்லலை. ஆனால் பிற்காலத்தில் இது ருது வந்து அமாவாசையில் ஆன தோஷம், நவமியில் ஆன தோஷம்னு பிற்காலத்தில் வந்தது. இதை பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் விரிவாக சொல்கிறேன். அதனால் நவமி திதி ருது தோஷம்ன்றது எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால் நவமி திதியில் ருது ஆகலாமா இல்லையா, அமாவாசையானா அஷ்டமி நவமி அமாவாசை எதையுமே ருதுக்கு எடுத்துக்க வேண்டாம், அதுக்கு சாந்தி அவசியம் இல்லை. ஆனால் பொதுவாகவே நம்ம வந்து கல்யாணத்தும் பொழுது ருது சாந்தி மந்திரங்கள்லாம் சொல்கிறா பண்ணுறா. அதனால் அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம், பேச வேண்டிய அவசியமே இல்லை. அதேமாதிரி குழந்தைகள் வந்து ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அஷ்டமிலேயோ நவமிலேயோ தாராளமாக பிறக்கலாம். அது எந்த விதத்துலேயும் தோஷம் ஆகவே ஆகாது. இப்போ நம்ம ராசி யோகராசின்ற நிகழ்ச்சியில் 12 ராசிக்கான பலன்களை காணலாம். பொதுவாக அறிவு சார்ந்த விஷயங்களில் நாட்டம் செலுத்தக்கூடிய மேஷராசி அன்பர்களே, அறிவு சார்ந்த விஷயங்கள் எதெல்லாம் உண்டோ, படிக்கிறதுல கூட அதிகமான நாட்டம் இருக்கும்னு சொல்லலாம். சமையலில் கூட நாட்டம் உள்ளவராக இருப்பார் அந்த மேஷராசியில் பிறந்தவங்க. இன்றைக்கி தள்ளி வச்ச ஒரு விஷயத்தை இன்றைக்கி உடனே செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் அந்த நல்ல முயற்சி எடுத்து அதுலேயும் சின்ன சின்ன தடைகளை சந்திக்கும்படியாக வரும். இருந்தாலும் அதெல்லாம் சாமர்த்தியமாக நகர்த்தி வச்சு நீங்கள் நினச்ச இலக்கை நோக்கி போக வாய்ப்பு உண்டு. ஒரு பெரியோர் ஒருவர் அதுக்கு உறுதுணையாக இருப்பார். அவர் அந்தஸ்து பதவி எல்லாத்துலேயுமே பெரியவராக இருப்பார். அதனால் உங்களுக்கு அவர் உதவியாகவும் இருப்பார். பண வரவுகளும் செலவும் இன்றைக்கி சரிசமமாக இருக்கும். வடதிசையிலிருந்து வாழ்த்து செய்தி தேடி வரக்கூடும். உத்தியோகத்தில் அலுவலகத்தில் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகும். நண்பர்களால் நன்மை ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சொந்த தொழில் வேலை சிறப்பாக இருக்கும். ஆனால் லாபம் மட்டும் குறைவாக இருக்கும். கூட்டு தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி இருக்கும். வியாபாரத்தை விரிவாக்குறத ஓரிரு நாட்கள் தள்ளி போகலாம். இப்போ அவசரப்பட வேண்டாம். ஆன்மீக பெரியோரின் அறிவுரை கை கொடுக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள் சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். கலை உணர்வு மிக்க ரிஷபராசி அன்பர்களே, இன்று உத்தியோகஸ்தர்கள் எடுத்த முயற்சி சற்று தள்ளி போகும். சொந்த தொழில் செய்வோர்கள் புதிய திட்டங்கள் தீட்ட முயற்சிப்பீர். சிலர் கூட்டு முயற்சியால் பலனடைவீர். அதாவது பார்ட்னர்ஷிப்பால் அனுகூலம் உண்டு. பணவரவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உற்சாகத்துடன் பணிபுரிவீர். போட்டியாளர்களை சமாளிக்க சொந்த தொழில் செய்வோர் புதிய திட்டங்கள் தீட்ட வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் மொத்த வியாபாரம் செய்வோர், கமிஷன் வியாபாரம் செய்வோர் ஓரளவு ஆதாயம் பெறுவீர். குடும்பத்தில் சிறு சிறு கடன் பிரச்சனை ஏற்பட்டு அலக்கழிக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். வயதானவர் அறிவுரை பலன் தரும். நீங்கள் செய்யும் ஒரு நல்ல செயலால் மற்றவரின் பாராட்டை பெறுவீர்.
தர்மத்தில் அதிக பற்று உடைய மிதுனராசி அன்பர்களே, தடை தாமதங்களை மீறி பல நல்ல காரியங்களை சாதிப்பீர். ஆன்மீக பெரியோர் ஒருவரின் அறிவுரை பலன் தரக்கூடியதாக இருக்கும். பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடகங்களில் பணிபுரிவோருக்கு ஏற்றமிகு செய்தி உண்டு. வெளிநாடு பயணங்கள் தடைப்பட்டவர்களுக்கு அது கூடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். சிலருக்கு திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற வாய்ப்புண்டு. மகன் அல்லது மகள் சம்பந்தமான ஒரு வருத்தம் நிவர்த்தியாகும். உத்தியோக ரீதியான உங்கள் முயற்சிக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கலைகளில் அதிக ஆர்வமுடைய கடகராசி அன்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்களால் நண்பர்களின் பாராட்டு பெறுவீர். இருந்தாலும் சற்று அலைச்சலுக்கு குறைவிராது. எல்லாரும் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவான், ஆனால் அலைச்சல் உங்களுக்கு தான் தெரியும். அந்த விஷயத்தை செய்ய, ஒரு நல்ல காரியத்தை செய்ய கொஞ்சம் அலைச்சலாக தான் இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் கண் அல்லது காது சம்பந்தமான மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண நடமாட்டம் நல்ல விதமாக இருந்தாலும் எதிர்பாராத செலவுக்கு பஞ்சமிராது. உங்கள் சேமிப்பு சில நேரங்களில் செலவழியக்கூடும். சிறு சிறு கடன்கள் சிலருக்கு தொல்லை ஏற்படுத்தும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு வரவுகள் சுமாராக இருக்கும். புகழ் மட்டும் அதிகம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுவரை திட்டமிட்ட செயல்களை முடிக்க இன்று கடும் முயற்சி எடுப்பீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. பங்கு சந்தையில் லாபம் சுமாராக இருக்கும். கம்பீரமான தோற்றம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, ரொம்ப எளிமையாக இருந்தால் கூட உங்கள் தோற்றத்தில் எப்பயும் கம்பீரம் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வரவேண்டிய பணம் வரலன்னு வருத்தத்தில் இருந்தால் அந்த எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சேரும். சகோதரி அல்லது சகோதரன் வழியில் சிறு மன வேறுபாடு ஏற்படும், கருத்து வேறுபாடு ஏற்படும். கூடுமானவரை பேச்சில் கடுமையை குறைப்பது நல்லது. பழைய பகையை மறக்க வாய்ப்பு வந்தால் கட்டாயம் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். யாரையாவது சந்திக்கிறீங்க, ஏற்கனவே சொன்ன கருத்து வேறுபாடு உறவில் வரும்னு, ஆனால் பகையை மறக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதை பயன்படுத்திட்டு அன்புக்கு அடித்தளம் இடுங்கள். உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு சில செயல்களை செய்து முடிக்க வாய்ப்புண்டு. இடமாற்றங்கள் ஓரளவு சாதகமாக இருக்கும். பணப்புழக்கம் இருந்தாலும் கூடவே செலவுகளும் அதிகரிக்கும். கூட்டு முயற்சி பலன் தரும். போட்டியாளர்களை சமாளிக்க புதிய புதிய வியூகம் அமைப்பீர்கள். குடும்பத்தில் பொதுவாக அமைதி இருக்கும். உறவுகள் பலப்படும். பிரிந்த கணவன் மனைவி உறவுகள் மீண்டும் ஒன்று சேர வாய்ப்புண்டு. சுபகாரியம் ஒன்று சிறிய தடைக்கு பின் நடைபெறும். நல்ல காரியத்திற்காக பெண்கள் சிலர் சேமிப்பை செலவழிப்பீர்கள். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு எதிர்பார்ப்புகள் தள்ளி போகும்.
எந்த நல்ல காரியத்தையும் எடுத்தவுடன் தைரியமாக செய்து முடிக்கும் கன்னிராசி அன்பர்களே, நல்ல காரியம்னு உங்கள் மனசில் பட்டுருச்சுன்னா அதை செய்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க. இன்றைக்கி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பரபரப்பு இருக்கும், விறுவிறுப்பு இருக்கும், சிறு சிறு தடை அவ்வப்போது ஏற்படும். இருந்தாலும் தெய்வ பலத்தால் கட்டாயம் அது நல்ல முறையில் முடியும். பணவரவுகள் மகிழ்ச்சியை உண்டு செய்யும். பொருள் சேர்க்கை உண்டு. சிலர் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்க வாய்ப்பை பெறுவீர். சிலர் வாகனங்களை மாற்றி அமைப்பீர். உத்தியோகத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிறிய தவறுகள் கூட பெரிய விரோதத்தை இன்று உங்களுக்கு உண்டு செய்யலாம். சொந்த தொழில் செய்பவர்கள் முதலீடுகளை அதிகரிக்க வேண்டாம். கொடுத்த வாக்குகளை நிறைவேற்ற சற்று சிரமப்பட வேண்டி வரும். குடும்பத்தில் அமைதியாக இருந்தாலும் மறைமுக கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். குடும்ப உறவுகளை கவனமாக கையாள்வது அவசியம். மேற்கு திசையிலிருந்து ஒரு நல்ல செய்தி தேடி வரக்கூடும். துளாராசிக்காரர்களே, உங்கள் செயல் என்று மற்றவர்களால் பாராட்டப்படும். இடையில் இருந்த சிறு சிறு சங்கடங்கள் தடங்கல்கள் மறையும். பிரச்சனைகளை இன்முகத்துடன் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர். வீடு அல்லது மனை வாங்கும் யோகம் சிலருக்கு ஏற்படலாம். பழைய வீடுகளை புதுப்பிக்க முயற்சி எடுப்பீர். ஆரோக்கியம் சீராக இருக்கும். சில விஷயங்களில் அலட்சியம் காட்டாமல் தொடர்ந்து உங்கள் முயற்சிகளை கடைபிடியுங்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் போக்கு ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். ஊழியர்கள் நல்ல நேரத்தில் கை கொடுப்பார்கள். நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். பகை மறையும். தர்மத்திற்கும் நேர்மைக்கும் எப்பொழுதும் கட்டுப்படும் விருச்சிகராசி அன்பர்களே, இன்று உறவினர் இல்லத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விருந்துண்டு மகிழ்வீர். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் மீண்டும் கிடைக்க வாய்ப்புண்டு. நல்ல பயணம் ஒன்று தள்ளி போகும். சில விஷயங்களை அதிக கவனத்துடன் கையாள்வது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் அலுவலக சம்பந்தமான விஷயங்களில் அதிக எதிர்பார்ப்புகளை இன்று வைத்து கொள்ள வேண்டாம். சொந்த தொழில் செய்வோர் ஓரளவு லாபமடையலாம். ஆனால் எதிர்பார்த்த இனங்கள் சில விஷயங்கள் தள்ளி போக வாய்ப்புண்டு. கலைத்துறை, இசைத்துறை, ஓவியத்துறை, நாட்டியத்துறை ஈடுபட்டுள்ளோருக்கு சோதனைகள் தேடி வரலாம். ஆனால் உங்கள் பொறுமையால் அதை சாதனைகளாக மாற்றுவீர்கள். குடும்ப சூழ்நிலைகள் நன்கு இருக்கும். எதிர்பார்த்த பணம் புகழ் கிடைக்கும். பங்கு சந்தை சாதாரணமாக இருக்கும். எந்த பிரச்சனைகளையும் திறமையாக சமாளிக்கும் தனுராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெற சற்று காத்திருக்க வேண்டி வரும். முக்கியமான ஒரு மனிதரின் அறிமுகம் கிடைக்கும். அதனால் வெற்றியை நோக்கி நீங்கள் நடைபெற வாய்ப்புண்டு. நீங்கள் சில விஷயத்துக்கு பொறுமையாக இருந்தீங்கன்னா ஒரு பெரிய மனிதர் அறிமுகம் ஒரு நல்ல வெற்றி பாதையை நோக்கி உங்களை அழைச்சின்னு போகும். உங்கள் அலுவலகத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். தள்ளி வைத்த வேலை ஒன்றை செய்து முடிப்பீர். சொந்த தொழிலில் முதலீடுகள் ஓரளவு அதிகரிக்கும். கூட்டு முயற்சியில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்று அவசரப்பட்டு யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டாம். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவு இருக்கும். வயதான ஒருவரின் ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டி வரலாம். நண்பர்களிடம் அதிகமான நேசம் பாசம் கொண்டுள்ள மகர ராசி அன்பர்களே, எதிலும் நிதானமாக ஈடுபடுவது இன்று நல்லது. நிச்சயமாக நடைபெறும் என்று நம்பிய காரியம் கொஞ்சம் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நிச்சயம் முடியும்னு நினச்ச ஒரு விஷயம் தள்ளி போகும். உத்தியோகஸ்தர் சிலருக்கு சலசலப்பு இருக்கும். வார்த்தைகளில் நிதானமான போக்கு அவசியம். சில நேரங்களில் கடன் விஷயத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். சொந்த தொழில் செய்வோருக்கு நிதானமான போக்கு தென்படும். பணியாளர்கள் சிலர் உங்கள் உதவியை எதிர்பார்த்து வரக்கூடும். குடும்ப உறவுகள் சிறு சிறு மனவேறுபாடுகளால் பிரிவதை தவிர்க்க முயற்சியுங்கள். கூடுமானவரை உங்கள் சாமர்த்தியத்தை பயன்படுத்துங்கள். வார்த்தைகளில் நிதானமான போக்கு நல்லது. பெண்களுக்கு உறவு வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு பழைய பொருட்களை மாற்றி அமைக்கும் வாய்ப்பு உண்டு. உறுதியான மனப்பக்குவம் மிக்க கும்பராசி அன்பர்களே, இன்று வாழ்க்கையில் முன்னேற்றம் வசதி பெருக்கிக் கொள்ள வாய்ப்புண்டு. தொழில் ரீதியான சாதனைகள் உங்களை தேடி வரும். கலைத்துறையில் உள்ளோருக்கு பாராட்டு உண்டு. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையும். ஒரு பெரிய மனிதர் உங்கள் பெயரை சிபார்சு செய்ய வாய்ப்புண்டு. அரசியலில் ஈடுபட்டுள்ளோருக்கு ஆதாயமான போக்கு, நல்ல போக்கு தென்படுகிறது. கோர்ட்டு வழக்கு வியாஜியங்கள் சாதகமாகும். உத்தியோகத்தில் பணிபுரியும் இடத்தில் சக நண்பர் ஒருவர் சில விஷயங்களுக்கு உதவி புரிவர். விலையுயர்ந்த பொருட்களை இன்று கவனமாக கையாள்வது மிக அவசியம். குடும்பத்தில் மகன் அல்லது மகனால் சிறு பிரச்சனை உண்டாகி மறையும். ஆன்மீகத்தில் அதிக பற்று உடைய மீனராசி அன்பர்களே, சில விஷயங்களை சிறப்பாக செய்து பாராட்டை பெறுவீர். நீண்ட காலமாக சந்திக்க நினைத்த நண்பர் ஒருவரை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர். குடும்ப உறவுகள் பலப்படக்கூடும். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் ஏற்றம் காண வாய்ப்பு உண்டு. சகோதரன் அல்லது சகோதரி வழியில் கருத்து வேறுபாடுகள் சிறிய அளவில் உண்டாகும். பெண்களால் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் சலசலப்பு சங்கடம் ஏற்பட்டாலும் பெண்கள்னு சொன்னோடனே மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம். யாரால் பிரச்சனை ஏற்பட்டதோ அவளாலேயே பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் சக கலைஞர் ஒருவர் இல்ல திருமணத்தில் அல்லது இல்ல நிகழ்ச்சியில் ஒரு சுபகாரியத்தில் கலந்து கொள்வீர்.
அரசாங்க சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலம் செய்யும். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.